ஒரு நாள் இரண்டு பூனைகள் சேர்ந்து ஒரு வீட்டில் ஒரு அப்பத்தை எடுத்தது. அந்த அப்பத்தை இரண்டாக பிரிக்கும் போது ஒரு பூனை அப்பம் சரிசமமாக பிரிக்கப்பட வேண்டும் என்று மற்ற பூனையிடம் சண்டையிட ஆரம்பித்தது. பின் யாரிடமாவது சென்று அப்பத்தை பங்கிடுவோமா என தீர்மானித்தது. அதனால் இரண்டு பூனைகளும் அப்பத்தை பங்கு பிரிப்பதற்காக ஒரு குரங்கிடம் சென்றன. குரங்கும் அப்பத்தை சமமாக பிரிக்க ஒரு தராசில் அப்பத்தை இரண்டாக வெட்டி ஒவ்வொரு தட்டிலும் ஒவ்வொரு துண்டை வைத்து நிறுத்தி பார்த்தது. தராசில் ஒரு தட்டு கீழே தாழ்ந்தது. அப்பொழுது குரங்கு அந்த தட்டில் இருந்த அப்பத்துண்டை எடுத்து ஒரு கடி கடித்துவிட்டு மீதியை தட்டில் போட்டது. அப்பொழுது மற்ற தட்டு கீழே தாழ்ந்தது. அந்த தட்டிலிருந்து அப்பத்தையும் குரங்கு எடுத்து கடித்துவிட்டு தட்டில் போட்டது. இப்படியே தட்டுகள் மாறி மாறி தாழ்ந்தன. குரங்கும் மாறி மாறி அப்பத்துண்டுகளை கடித்து சாப்பிட்டு கொண்டே இருந்தது. அப்பம் குறைவதை பார்த்த பூனைகள் தாங்கள் தவறை உணர்ந்து, பங்கு பிரிக்க வேண்டாம், நாங்களே பார்த்து கொள்கிறோம் என்று மீதமுள்ள அப்பத்தையும் தரும்படி கேட்டன. ஆனால் குரங்கு மீதமுள்ள அப்பம்தான் இதுவரை செய்த வேலைக்கு கூலி என்று சொல்லிவிட்டு அதையும் வாயில் போட்டுக்கொண்டது. ஒற்றுமையற்ற பூனைகள் ஏமாந்து கவலையுடன் திரும்பிச் சென்றன.